வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. சேரன் சந்தாவை கூட்டிக்கிட்டு பீச்சில் வந்து உட்கார்ந்துருக்காரு. கடல் எப்போதுமே அழகுதான், அதுவும் அலைகளோட பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நம்மளே மாதிரியே சேரன் அந்த அலைகளை ரசிச்சிருப்பார் போல. சந்தா அந்த அலைக்கிட்ட போய் நிக்கிறியான்னு கேட்க சந்தாவுக்கு ஆசையா தான் இருக்கு. ம் நான் போகவான்னு கேக்குறாங்க. ஏன் அப்படி கேக்குற, நான் ஏதாவது சொல்ல போறேன்னு தான் பயப்படுறியா அப்படின்னு சேரன் கேட்க, இல்ல இல்ல நீங்க போகல அதனாலதான் அப்படின்னு சந்தா சொல்ல, எப்படியும் ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் குத்துமதிப்பா ஹிந்திலையும் தமிழுமா போயிட்டு இருக்கு. எனக்கு நீச்சல் தெரியாது, அதனாலதான் கடல் கிட்ட போறதுக்கு பயம் அப்படிங்கிறவரு சந்தா புரியாம பார்க்க நீச்சல் நீச்சல்னு கையாலேயே நீச்சல் அடிச்சு காமிக்கிறாரு சேரன். அப்பயும் சந்தாவுக்கு புரியல. ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் தெரியல, தெரியாதுன்னு உதட்டு பிதுக்கிறவரு உனக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. சந்தாவும் ம் எனக்கு தெரியுங்கிறாங்க. ஓ நீ பெரிய ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையா பார்த்துட்டு அப்ப நீ போய் நில்லுங்கிறாரு. கொஞ்சம் யோசிக்கிற சந்தா நீங்களும் வாங்கலன்னு கூப்பிடுறாங்க. எனக்கு பயம், நீ போ, நான் இந்த பொருள் எல்லாம் பாத்துக்கிறேங்கிறாரு. சந்தாவும் சாப்பிட்டுட்டு இருந்த கடலையை உள்ளர வச்சுட்டு சந்தோஷமா கடல் கிட்ட போறாங்க. அவங்க ஓடுற வேகத்தை பார்த்தா அலையில கால் வைக்க போறாங்களா இல்ல ஆழ்கடல்ல முழுகி நீச்சல் அடிக்க போறாங்களான்னு நமக்கே கலக்கமா இருக்கு. நல்ல வேளை ஓடி வந்த சந்தா சடன் பிரேக் போட்ட மாதிரி அலை பக்கத்துல வந்து நின்னு துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. சந்தா அலைகளுக்கு போட்டியா குதிச்சிட்டு இருக்க இவரு குழந்தைய ரசிக்கிற மாதிரி ரொம்ப ரசனையோட கன்னத்துல கைய கொடுத்து பாத்துட்டு இருக்காரு சேரன். துள்ளி குதிக்கிற சந்தா மணலை அரிச்சிட அப்படியே தடுமாறி விழ பார்த்து பார்த்து அப்படின்னு பதறவரு அவங்க எழுந்து நின்று பாக்குறத பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அவங்களும் அப்பப்ப திரும்பி பார்த்துக்கிட்டு அலைய துரத்திட்டு ஓடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் மனசுல இப்ப தமிழ் சாங் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் அலையோட ஆடிக்கிட்டு இருக்க சந்தா அவர்கிட்ட திரும்ப ஓடி வர்றாங்க. சந்தோஷமா இருந்துச்சா அப்படின்னு கேட்க ஆமான்னு தலையாட்டி சிரிக்கிறாங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்னு சேரன் சொல்ல நீங்களும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க சந்தா. அவருக்கு ஒன்னும் புரியல. அப்படியே ஆன்னு பார்க்க ஆப்பி ஆயின்றாங்க சந்தா. ஆ நான்லாம் வரல, உனக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ நீ போய் கடல்ல விளையாடு, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் நீங்களும் வாங்கலாம் இப்பங்கிறாங்க சந்தா. எனக்கு நீச்சல் தெரியாதுமா சந்தா, பயமா இருக்குங்கிறாங்க. பரவாயில்ல எனக்கு தெரியும், நான் உங்களை பாத்துக்கிறேன், நீங்க வாங்கன்னு சந்தா பிரஸ் பண்ணி கூப்பிடுறாங்க. இந்த நேரம் இனிப்பது போல எப்போதும் இருப்பாயா அப்படின்ற சாங் அவர் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க வாங்கன்னு அவரை நோக்கி நின்று இருக்க சந்தாவோட கைய பாத்துக்கிட்டே மெதுவா அவரோட கைய சந்தாவோட கையில வைக்கிறாரு. திடீர்னு அவரே எதிர்பார்க்காம சந்தா குறும்பா அவரை டக்குன்னு இழுத்துட இன்பமா அதிர்ந்து போறாரு சேரன். ரெண்டு பேரும் அலையில வந்து ஜாலியா ஆடிக்கிட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு அந்த மொமெண்ட் அவங்க கோல்டன் மொமெண்டா மாத்திக்கிட்டு இருக்காங்க. வானம் பார்த்து கிடந்தேனே மழையாய் வந்து விழுந்தாயே வழித்துணையே வழித்துணையேங்கிற பாட்டு அவங்கள சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. தலையெல்லாம் கலைய ட்ரெஸ் எல்லாம் நனைய ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. திடீர்னு கடலை பாக்குற சேரன் வர்ற அலைய பார்த்துட்டு ஐயோ சந்தா பெரிய அலையா வருது, வா ஓடிடலாம் அப்படின்னு ஓடி வர பார்க்க சந்தா அவரை தடுத்து நிறுத்தி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு கையை பிடிச்சிட்டு துள்ளி துள்ளி குதிச்சுட்டே இருக்காங்க. அவங்க கடலையும் அலையையும் பார்த்துட்டு இருக்க சேரன் அவங்களோட கையவே பார்த்துட்டு இருக்காரு. அவங்க கடலை பார்த்து ஊன்னு கத்திக்கிட்டு இருக்க சேரன் கை நிறைய தண்ணி எடுத்து அவங்க மேல தெளிச்சிடுறாரு. அது கரெக்டா அவங்க கண்ணுல பட்டுட, ஐயோ சாரி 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 கண்ணுல பட்டுருச்சா அப்படின்னு கேட்க சந்தா சிரிக்கிறாங்க. அப்புறம் ஏன் அப்படி ரியாக்ஷன் பண்ணேன்னு கேட்க அவங்க சேரனை வச்சு ஃபன் பண்ணிட்டு ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க தண்ணி அள்ளி அள்ளி தெளிச்சிட்டு இருக்க சந்தா போதும் போதும் சந்தா போதும், ட்ரெஸ் எல்லாம் பாரு ரொம்ப நனைஞ்சிருச்சு போலாமான்னு கேக்குறாரு சேரன். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு ஹிந்தியில கேக்குறாங்க அவங்க. ஆள் பார்க்க தான் அமைதியா இருக்க, ஆனா எவ்வளவு விளையாடுற பாரு அப்படின்னு சேரன் சொல்ல ஒரு அளவுருது துள்ளி குதிக்கிற சந்தா அவர் பக்கமா திரும்பி ஜோ மன் பசந்த் கா ஆத்மி சாத் மே ஹோனா முஜே பகோத் குஷி மில்தா ஹேங்கிறாங்க. இவ்வளோ நீளமா பேசினா அவருக்கு எப்படி புரியும்? ஆ அப்படின்னாங்கிறாரு. எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு யோசிக்கிற சந்தா ஆப்கே சாத் அப்படின்னு சொல்ல ஏன் கூடங்கிறாரு. மே நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சந்தா சொல்ல குத்துமதிப்பா புரிஞ்சுக்கிற சேரன் சின்ன சந்தோஷ சிரிப்போட பாக்குறாரு. இஸ்லியே மே கேல் ரகேகோங்கிறாங்க அவங்க. இப்ப சொல்லாமலே அதனாலதான் நான் விளையாடுறேன்னு அவங்க சொன்னது அவருக்கு புரிஞ்சிடுது. சேரன் கொஞ்சம் முன்னாடியே நின்னுட்டு இருக்க சந்தா கொஞ்சம் தண்ணிக்குள்ள போய் ஜாலியா ஆடிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் நிறைய சந்தோஷமும் கொஞ்சம் பயமா ரசிச்சிட்டு இருந்த சேரன் போதும் போதும் ட்ரெஸ் எல்லாம் பாரு நனைஞ்சிருச்சு, இதுக்குதான் சொன்னேன் வா போலான்னு கூப்பிடுறாரு. சந்தாவுக்கு மனசே இல்ல, கடலையே பாத்துட்டு இருக்க அவங்களோட கையை பிடிச்சிட்டு வா வா சந்தா வான்னு கூட்டிட்டு வர்றாரு கரைக்கு. நடந்து வந்தவங்க திடீர்னு வேகமா ஓட ஏய் அப்படின்னு இவரும் ஏடு கொடுத்து ஓடி வர்றாரு. அவங்க அப்படியே ஈர ட்ரெஸ் உதறிட்டு மணல்ல உட்கார அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல எதிர்காத்துல காஞ்சிருங்கிறாரு சேரன். உட்கார சந்தா பேக்ல கையை விட்டு ஒரு பாக்ஸ் எடுத்து ஓபன் பண்ண இது என்னன்னு கேக்குறாரு. சீடைன்னு உருட்டி காமிக்கிறாங்க. முறுக்குன்னு சொல்ல சீடையா இவ்ளோ ஐட்டம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு அவர் ஆச்சரியமா கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க சந்தா. உங்களுக்கு என்ன பிடிக்கும் முஜே மாலும் நை, அதான் ஸ்வீட் காரம் சப் பனாயாங்கிறாங்க. எனக்கு ஸ்வீட்டு காரம் ரெண்டுமே பிடிக்கும் சந்தா அப்படிங்கிற சேரன் சீடை எடுத்து சாப்பிட சந்தாவும் சீடையை சாப்பிட்டுட்டு அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் காலையில இருந்து இதுக்காக நீ கிச்சன்லயே நின்னுட்டு இருந்தியா அப்படின்னு கேட்க பதிலுக்கு சந்தா நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. உம் பகவத் அச்சாங்கிறாரு. சந்தா சிரிக்க உன் சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு நான் குண்டாக போறேன் பாரு அப்படின்னு சேரன் சொல்ல சந்தா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நீ சாப்பிடு அப்படின்னு அவர் சொல்ல டீ கேன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சேரன் டிஃபன் பாக்ஸ் பார்த்துட்டு சீடை எடுத்து பார்த்துட்டு இருக்க அவரையே பாக்குற சந்தா ஒரு குட்டி முறுக்கு எடுத்து அவருக்கு ஊட்டி விட போறாங்க. கொஞ்ச நேரம் சேரன் சந்தாவோட முகத்தையும் அவரோட கையையுமே பார்த்துட்டு இருக்காரு. மெதுவா வாயை திறக்க சந்தா வாய்க்குள்ள போட்டு விடுறாங்க. அடுத்து சேரன் ஊட்டி விட சந்தா வெக்கமும் சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. டிஃபன் பாக்ஸோட அவர்கிட்ட நீட்ட ம் எனக்கு போதுங்கிறாரு அவரு. சந்தா டிஃபன் பாக்ஸ மூடி வச்சிட்டு இருக்க ஒரு நிமிஷம்னு சொல்லி சந்தாவோட கண்ணத்தை தட்டி தடவி விடுறாரு. அடுத்து அவர் பேண்ட்ல இருக்க மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு இருக்க அவரையே பார்த்துட்டு இருக்க சந்தா மெதுவா அவர் தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. சேரனுக்கு என்னென்னமோ மாறி இருக்கு. கல்லூரும் காத்து என் மேல நிக்காத பாட்டு என்னோடன்ற பாட்டு ஓடிட்டு இருக்க சேரன் மெதுவா திரும்பி சந்தாவை பார்க்க சந்தாவும் அவர் தோல்ல சாஞ்சிட்டு அவரோட கண்ணையே பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்வையாலேயே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கரைஞ்சிக்கிட்டு இருக்க அலைக்கடல் அவங்க முன்னாடி ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கு. பீச் ஃப்ரீயா யாரும் இல்லாம இருக்க பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க அவங்க மனசுக்குள்ளதாங்க. ரெண்டு பேரும் அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தபடி கை கோத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இந்நேரம் சோழன் இருந்தா அலைகளை விட அதிகமா ஆர்ப்பரிச்சு ஆடாத ஆட்டம்லாம் ஆடி இருப்பாரு. கொஞ்ச நேரம் அவர் தோல்ல சாஞ்சிருந்த சந்தா கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார, இந்த சுகமான சுமை எனக்கு வேணும்னு சேரன் அப்படியே அவங்கள மறுபடியும் தோல்ல சாச்சி தோளோட அணைச்சிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மருந்து ஒருத்தர் உட்கார்ந்து இருக்க அந்த ஷீஷோருக்கு மூணு நீர் யானைங்க வருது. இப்படி இப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அதுல ஒருத்தன் இவங்க ரெண்டு பேரையும் பாத்துடுறான். டேய் அதோ பாடுறா அப்படின்னு காமிக்க மூணு பேரும் பாக்குறாங்க. என்னடா நம்ம ஏரியால வந்து ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், நம்ம ஏரியால உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஒருத்தன் சொல்ல, எங்கடான்னு இன்னொருத்தன் கேக்குறான். பாவம் அவனுக்கு பார்வை சரியா இல்ல போல. டேய் அங்க பாருடா அப்படின்னு சொல்ல மத்த ரெண்டு பேரும் கூர்ந்து பார்த்துட்டு, ஆமாண்டா மச்சான் அங்க போய் கலாய்க்கலாம், ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க, வா போய் என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு மூணு பேரும் வேகமா வர்றாங்க. இவங்களுக்கு எதிரில் வந்து ரவுண்டு கட்டி நின்னுட்டு ஹலோ அப்படின்னு கூப்பிட ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் தெரியல. மறுபடியும் ஹலோன்னு கூப்பிட ரெண்டு பேரும் திடுக்குன்னு பாக்குறாங்க. என்ன பண்ணிக்கின்னு இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தன் கேக்குறான். உங்களை தான் கேக்குறான், என்ன பண்ணிக்கின்னு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறான் இன்னொருத்தன். உட்கார்ந்துட்டு இருக்கோங்கிறாரு சேரன். அது தெரியுதுடா, உட்கார்ந்துட்டு அந்த பொண்ணை என்ன பண்ணிக்கிற அப்படின்னு அந்த இங்க இருக்கான்னு காட்டினவன் சொல்ல சந்தா அப்படியே கொஞ்சம் பயத்தோட அவரோட கையை பிடிக்கிறாங்க. சேரன் அப்படியே நிமிர்ந்து பார்த்து, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்கீங்கிறாரு. என்னடா தப்பா புரிஞ்சுக்கணும், பட்ட பகல்ல அந்த பொண்ணோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தத நாங்க பாக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? பீச்சில் ஆள் இல்லைன்னா பீச்சை லாட்ஜ் ஆக்கிடுவியா அப்படின்னு இன்னொரு நீர் யானை கேட்க, இதோ பாருங்க நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோன்னு எழுந்து நின்னு சொல்றாரு சேரன். சந்தாவும் பயத்தோட எழுந்து அவர் பின்பக்கமா வந்து நிக்கிறாங்க. நீங்க தேவையில்லாத வேலை பாக்குறீங்கன்னு சேரன் சொல்ல கண்ணு தெரியாத அந்த காட்டெருமை வந்து, என்னடா தேவையில்லாத வேலை பாக்குறோம், என்னது இவ என்ன உன் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் பதில் சொல்ல முடியாம ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. அவன் அமைதியா இருக்கதை பார்த்தாலே தெரியல, வடநாட்டுக்காரி எவ்வளையோ தள்ளிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்ல சேரனுக்கு கோவம் வந்துருது. இங்க பாருங்க, இவ நான் கட்டிக்க போற பொண்ணு, தப்பா பேசாதீங்கிறாரு. டேய் நீ இவளை கட்டிக்க போறியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சந்தா பக்கமா வர்ற ஒருத்தன், டேய் கேட்டீங்களாடா, யார் காதுல பூ சுத்துற, கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் கட்டிக்க போறேன்னு பொய் சொல்றியா, உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்போம் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்ல சேரனுக்கு கோவமா இருக்கு. ஆனாலும் பொறுமையா, இங்க பாருங்க இவன் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுதான், அதை உங்களுக்கு நிரூபிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம போயிடுங்கிறாரு சேரன். கிளம்புங்கன்னு சொல்ல, தோடா கிளம்பணுமாமே, கிளம்புறதுக்காக தான் உன்னை சுத்தி நாங்க நின்னுட்டு இருக்கோமா, என்னடா இந்த பொண்ணு முன்னாடி சீன் காட்டுறியா அப்படின்னு கண்ணு தெரியாத காட்டெருமை கத்துது. உடனே சந்தாவை பார்த்து, எந்த ஒரு காரடி நீ, உன்னை எங்க இருந்து தள்ளிட்டு வந்தான்னு கேக்குது. அது இத பாருங்க போதுங்கிறாரு சேரன். நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், இங்க இருந்து கிளம்பிடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லதுங்கிறாரு சேரன். தோ பாருடா ஹீரோ மிரட்டுறாரு ஆ அப்படின்னு பார்வை கம்மியான பக்கி சந்தா கையை பிடிக்க சேரனோட கை படார்னு குறுக்க வந்து அந்த கையை தடுத்து நிறுத்திடுது. சந்தா பயந்து போய் இந்த பக்கம் வந்து நின்னுக்க, தோ பாருடா கோவமெல்லாம் வருது, கையெல்லாம் பிடிக்கிறாப்ல, என்ன தள்ளிட்டு வந்த பொண்ணை பாதுகாக்க போறியா? நீயே தள்ளிக்கிட்டு தானே வந்த, நீ பார்த்த நான் பார்க்க கூடாதா அப்படின்னு அந்த மொட்டை பிசாசு கேட்க சேரன் அதை ஒரே கையை அப்படியே திருப்பி சொலல விட்டுடுறாரு அவனை. அந்த காட்டெருமை சுருண்டு போய் இன்னொரு நீர் யானை மேல விழ இன்னொரு காண்டாமிருகம் இவர் அடிக்க வருது. அவனையும் பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளிட்டு சந்தாவோட கையை பிடிச்சிட்டு ஓடுறாரு சேரன். டேய் ஓடுறாங்கடா, புடிங்கடா அவனுங்கள, புடிங்கடா அதுங்கள அப்படின்னு மூணு பேரும் மாறி மாறி கத்திட்டு இருக்க ரெண்டு பேரும் வேகமா ஓடுறாங்க. அப்போ அந்த மொட்டை காட்டெருமை தடுமாறி எழுந்திருச்சு வந்து, டேய் என் மேலேயே கைய வச்சுட்டான்டா, அவனை விடக்கூடாதுடா, டேய் ரவிக்கு போனை போடுறாங்கிறாங்க. சந்தாவும் சேரனும் ஒருத்தரோட கையை ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு அப்படியே கடலோரமா ஓடிட்டு இருக்காங்க. மூணு பேருமா அவங்கள துரத்திக்கிட்டே வர ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே ஓடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் படகெல்லாம் இருக்க இடத்துக்கு வந்த உடனே சந்தா வா சீக்கிரம் வா அப்படின்னு இழுத்துக்கிட்டு ஓடி வர்ற சேரன் பாக்கெட்ல இருந்து சாவி எடுத்து வண்டியில ஏறி உட்காந்து சீக்கிரங்கிறாரு. சந்தாவும் ஃபாஸ்டா ஏறி உட்காந்துட வண்டி சீறிட்டு கிளம்பிட்டு தான் அங்க இருந்து அப்பாடா தப்பிச்சிட்டாங்க. கொஞ்ச தூரம் தள்ளி கடைவீதியில வந்து நிறுத்திட்டு இறங்கப்பான்னு சொல்ல அதே படபடப்போடைய இறங்குறாங்க சந்தா. கொஞ்சம் இருப்பா போய் தண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன்னு சேரன் ஒரு எட்டு எடுத்து வைக்க நை நை நைச்சாயே அப்படின்னு பயத்தோட அவரோட கையை பிடிச்சிக்க, நீ கவலைப்படாத, ஒன்னும் ஆகாது, பயப்படாத, நான் இருக்கேன்ல, நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சமாதானம் பண்ணிட்டு போறாரு சேரன். சந்தா பயத்தோடைய வண்டி மேல சாஞ்சு நின்னுட்டு பாக்க சேரன் ஒரு கடைக்கு போய் ஒரு தண்ணி பாட்டில்னு கேக்குறாரு. தரேன் தம்பிங்கிறாரு கடைக்காரரு. சந்தா பயத்தோட இந்த பக்கம் அந்த பக்கம் பாத்துட்டு இருக்க வாட்டர் பாட்டில வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்தா தண்ணி குடிங்கிறாரு. சந்தா மெதுவா தண்ணி குடிக்க சேரனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. இப்ப ஓகேவா சந்தான்னு கேக்குறாரு. அவங்க அமைதியா நிக்க, இப்படி எல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நல்ல கூட்டமா இருக்க இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போயிருக்கணும், அது ஏன் தப்புதாங்கிறாரு சேரன். சந்தா பயத்தோடைய பார்க்க இனிலாம் அவங்க வரமாட்டாங்க சரியா அப்படின்னு சொல்ல சரின்னு தலையாடுறாங்க அவங்க. இதை வச்சு எங்க ஊரை தப்பா நினைச்சிடாத, எங்க ஊர்ல எல்லாருமே நல்லவங்க தான், இப்படி நல்லவங்க இருக்க ஊர்ல கொஞ்சமாவது கெட்டவங்க இருக்கதானே செய்யறாங்க, நீ எதுவும் வருத்தப்படாதன்னு ரொம்பவே சங்கடப்படுறாரு சேரன். சந்தாவும் கொஞ்சம் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு சரின்னு தலையாட்ட இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு டீ குடிக்கிறியான்னு கேக்குறாரு. சந்தா சரின்னு சொல்ல இந்த தண்ணியை பிடி நான் போய் வாங்கிட்டு வரேன்னு வாட்டர் பாட்டில கொடுத்துட்டு ஆப்போசிட்டுக்கு போறாரு. சந்தா இன்னும் படபடப்பா இருக்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிக்கிறாங்க. டீ வாங்கிட்டு வந்து நீட்டு இந்தான்னு கொடுக்க வாங்கிக்கிறாங்க. ஆனா அப்படியே பாத்துட்டு இருக்க குடிப்பாங்கிறாரு அவரு. கொஞ்சம் நார்மல் ஆகும் அப்படின்னு சேரன் சொல்ல சந்தா குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாவம் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நாள் டேட்டிங்க இவ்வளவு ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸா மாறிடுச்சு அவங்களுக்கு. தப்பிச்சது தம்புரான் புண்ணியம்னு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்க பயப்படாத சரியான்னு கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க சந்தா. அவங்கள பேசி அப்படியே எப்படியாவது அனுப்பிடலாம் தான் நினைச்சேன், ஆனா சரியான ரவுடி பசங்களா இருக்காங்க. உன்ன வேற முதல் முறையா வெளியில கூட்டிட்டு வந்திருக்கேன், எதுக்கு வீணா சண்டை போடணும்னு யோசிச்சா விடாம வம்பு பண்றானுங்க அப்படின்னு சேரன் சொல்ல ஏதோ கேட்கறதுக்கு வந்து அது எப்படி கேக்குறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க சந்தா.
அவரும் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த ஏரியா பசங்களா தான் இருப்பானுங்க, அதான் என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்கன்ற திமிரு அவங்களுக்கு அப்படிங்கிற சேரன் டீயை குடிக்க சந்தாவும் குடிக்கிறாங்க. அப்பதான் அவருக்கு தோணுது, ஐயோ நான் பாட்டுக்கு தமிழ்ல எல்லாம் பேசிட்டேனே, உனக்கு புரிஞ்சுதா நான் என்ன சொன்னேன்னு அப்படின்னு கேட்க, ஆ ஆ புரிஞ்சுது புரிஞ்சுதுங்கிறாங்க அவங்க. உங்களுக்கு எதுவும் அடிபட்டுருச்சா அப்படின்னு சந்தா கேட்க, இல்ல இல்ல எனக்கு எதுவும் அடியெல்லாம் படலன்னு ஹிந்தியை கரெக்டா புரிஞ்சுட்டு தமிழ்ல பதில் சொல்றாரு சேரன். உடனே சந்தா அப்பதான் வாயை திறக்கிறாங்க. என் மனசுக்குள்ள அவங்க மேல பயங்கர கோவம், அட்டி சாத்து சாத்துன்னு சாத்தணும்னு இருந்தது. உங்க முன்னாடி என் மேல கை வைக்க பாக்குறாங்க, என்ன தைரியம், நான் சாப்பாடு செய்யற கரண்டியை வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திருப்பேங்கிறாங்க சந்தா. சேரனுக்கு எதுவும் புரியலன்னாலும் அவங்களோட கோபம் புரியுது, அவங்க எக்ஸ்பிரஷன் புரியுது. ம் ம் தலையாட்டுறாரு. அச்சோ நான் ரொம்ப வேகமா பேசிட்டேன்ல, உங்களுக்கு புரிஞ்சுதான்னு கேக்குறாங்க ஹிந்திலேயே. ஆ புரிஞ்சுதுங்கிறாரு சேரன். சந்தா சிரிக்க, நான் உங்களை திட்டினா மாதிரி நீ அவங்கள திட்டினா தானே அப்படின்னு சேரன் கேட்க, ஆமான்றாங்க சந்தா. ம் சரி குடின்னு சிரிச்சுட்டு அவர் சொல்ல சந்தாவும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி ஒரு சின்ன சிரிப்போட டீயை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி டீ கப் அங்க இருக்க டஸ்ட்பின்ல போட்டுட்டு வண்டி எடுக்கிறாங்க. லைட்டா அந்த பழைய சந்தோஷமும் நிம்மதியும் வர சந்தா சேரனை வயித்தோட சேர்த்து ஹக் பண்ணிட்டு முதுகுல பேஸ் போட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டு முகத்தை தோள்பட்டையில வச்சுக்கிறாங்க. சேரனை ரொம்ப என்ஜாய் பண்ணி வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. வெற்றிகரமா டேட்டிங் அவுட்டிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து வண்டி நிறுத்துறாரு சேரன். இறங்குற சந்தா இவ்வளவு சீக்கிரம் வீடு வந்துருச்சுன்னு சொல்ல, எனக்கும் தான் எனக்கும் அப்படிதான் இருக்கு சந்தாங்கிறாரு அவரு. இப்பதான் உன்னை கூட்டிட்டு போன மாதிரி இருக்கு, அதுக்குள்ள கொண்டு வந்து விட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சேரன் சொல்ல சந்தா அவரையே பாத்துட்டு இருக்க, நீ இப்ப ஓகே தானேன்னு கேக்குறாரு. ம் அப்படிங்கிற சந்தா நீங்க என்ன கேட்க, ஆ நான் அப்பவே ஓகே தாமா, எப்ப நீ நார்மல் ஆகி சிரிக்க ஆரம்பிச்சியோ நான் அப்பவே சரியாயிட்டேன்னு சேரன் சொல்ல சந்தாவும் வெக்கமும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நீ சிரிச்சு பேசினது அதுதான் என் ஞாபகத்துல இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல சந்தா அப்படியே வெக்கத்தோட அவரை நிமிர்ந்து பாக்குறாங்க. உடனே சந்தா, இப்ப நடந்ததை வச்சு என்னை வெளியே கூட்டிட்டு போக கூடாதுன்னு நினைச்சிடாதீங்க, எனக்கு உங்க கூட வெளியே போக ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்ல சந்தா, இதுக்காக உன்னை வெளியில கூட்டிட்டு போகாம இருக்க முடியுமா, நான் உன்னை அடிக்கடி வெளியில கூட்டிட்டு போறேன், நீ கவலைப்படாதங்கிறாரு. சந்தாவும் சந்தோஷமா ம்னு தலையாட்டுறாங்க. அப்போ அனீஷ் வீட்டுக்குள்ள இருந்து வர ரெண்டு பேரும் அவரை பாக்குறாங்க. அனீஷ், இது ஒண்ணும் இல்ல அனீஷ், சும்மா சந்தா வெளியில கூட்டிட்டு போகணும்னு சொன்னுச்சு அப்படின்னு கொஞ்சம் தடுமாற்றத்தோட சேரன் சொல்ல, சந்தா சொன்னுச்சு பையா அப்படிங்கிறாரு அனீஷ். ஆனாலும் சேரனுக்கு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டா இருக்க, சரி அப்ப நான் கிளம்புறேன் அப்படிங்கிறவரு சந்தா கிட்ட திரும்பி போயிட்டு வரேன்னு சொல்ல பையான்னு கூப்பிடுறாரு அனீஷ். உள்ள வந்துட்டு போங்கங்கிறாரு அனீஷ். ஐயோ இல்ல அனீஷ், லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு சைட்ல பாப்போம் அப்படின்னு சேரன் சொல்ல, ம் சரி பையாங்கிறாரு அனீஷ். வரேன்பான்னு சந்தா கிட்ட சொல்லிட்டு சேரன் வண்டி எடுக்கிறாரு. சந்தா அங்கேயே நின்னு பாத்துட்டு இருக்க அனீஷ் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. சோழன் வழக்கம் போல உட்கார்ந்து மொபைல் பாத்துட்டு இருக்க நிலா லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் அந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வண்டியா?
அதான் அந்த திருவள்ளூர் அரவிந்த் அதான்டா ட்ரெஸ்ஸ போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருப்பார்ல அப்படின்னு பாண்டி போன்ல பேசிட்டு இருக்க சோழனோட ஒரு கை வயித்த தடவிக்கிட்டு இருக்கு, இன்னொரு கை மொபைல புடிச்சிட்டு இருக்க. பார்வை அதுலயே பதிஞ்சு போயிருக்கு. டேய் அது விலை ரொம்ப அதிகம்டா, ஏண்டா ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு ஷூ வாங்குறாரு, ஒரு ரெண்டாயிரம் கொடுக்க மாட்டாராமான்னு பாண்டி போன்ல கேட்டுட்டு இருக்காரு. சோழன் வயித்தை நெஞ்சையும் தடவிக்கிட்டு என்ன ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு, ஒருவேளை பசி எடுக்குதோ, மணி என்ன ஆகுதுன்னு அவரே புலம்பிட்டு இருக்காரு. டேய் அது வேணாண்டா, அந்த ஆள் வந்தாரா என்ன, டேய் கண்ணா சொல்றதை கேளுடா அப்படின்னு பாண்டி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க, ஐயோ மணி எட்டரை ஆயிடுச்சுடா அப்படின்னு சோழன் திடீர்னு கத்த நிலா செய்யற வேலையை விட்டுட்டு இவரை பாக்குறாங்க. பாண்டி பேசுறத நிறுத்திட்டு பாக்குறாரு. டேய் அதுக்கேண்டா இப்படி கத்துறேன்னு பாண்டி கேட்க, டேய் மணி எட்டரைடா, பசிக்குதுடா, சாப்பிட வேணாமா அப்படின்னு கேட்க, சாப்பிடணுமோ அப்படி ஒண்ணு இருக்குல்லங்கிறாரு பாண்டி. டேய் இல்லன்னா சீக்கிரம் அல்சர் வந்து செத்துருவேண்டா அப்படின்னு சோழன் சொல்ல நிலா கடுப்போட என்ன பேச்சு இதுங்கிறாங்க. பின்ன என்னங்க அப்படி ஒண்ணு இருக்கான்னு கேக்குறான் அவன், பசிக்குதுங்க, வயித்துக்குள்ள கடமுடா கடமுடான்னு சவுண்டு வருதுங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, அப்ப நீங்க எழுந்திருச்சு போய் சமைங்க அப்படின்னு நிலா சாதாரணமா சொல்ல, நான் சமைக்கிறதா அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குறவர் எனக்கு சமைக்கலாம் தெரியாதுங்கிறாரு. நிலா ஒரு முறை முறைச்சிட்டு இருக்க, டேய் அண்ணன் எப்போ வரும்னு கேக்குறாரு சோழன். அண்ணன் தான் சந்தா கூட வெளியே போயிருக்காருல, அவர் வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ ஊன்னு பயங்கர வலியில இருக்க ஒரு மாதிரி வயித்த தடவிட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தானே ஆகணும், நான் போய் ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேங்கிறாரு பாண்டி. இவன் அப்படியே சமையல் பண்ணிட்டாலும் அப்படின்னு முனகர சோழன். ஆமா பல்லவன் எங்க போனான்னு கேக்குறாரு. அவன் ஃப்ரெண்டு யாருக்கோ பர்த்டே, அவன் ட்ரீட் குடுக்கறானா, நான் போய் சாப்பிட்டு வரேன்னு போயிருக்கான்னு நிலா பதில் சொல்றாங்க. சேன்னு பசியில நெளியிறாரு சோழன். எஸ்கேப் ஆயிட்டானா அப்படின்னு புலம்பிட்டு இருக்க லேப்டாப்பை மூடி வச்சுட்டு சரி எழுந்திரிங்க போய் சமைக்கலாம் அப்படின்னு நிலா எழுந்திருக்கிறாங்க. ஏங்க நாமெல்லாம் சமைக்கலாங்கிறீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா நமக்கு வேணும்னா நாம தானே சமைக்கணும், என்ன பாண்டி சமைச்சுக்கலாம்ல அப்படின்னு நிலா கேட்க, ஆ சமைச்சிடலாங்கன்னு வேகமா தலையாட்டுறாரு அவரு. நிலா கொஞ்சம் யோசிச்சுட்டு தோசை ஊத்திடலாமான்னு கேட்க, ஆ எப்ப பாரு தோசை தோசை தோசைன்னுட்டு வேற ஐட்டமே தெரியாத உங்களுக்குன்னு கேக்குறாரு சோழன். தோசை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவன் செத்தான்னுட்டு இருக்காரு அவரு. அப்ப இட்லி ஊத்திக்குவோம் அப்படிங்கிறாரு பாண்டி. உடனே வேகமா எழுந்திருக்கிற சோழன் அப்படியே பாண்டியோட கன்னத்தை தடவி, டேய் எப்படிடா பாண்டி எப்படி இவ்வளவு வித்தியாசமா யோசிச்ச போடா அப்படின்னு பாராட்டுற மாதிரி பயங்கரமா நக்கல் அடிச்சிட்டு இருக்க, வேற என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு பாண்டி. நல்லா சோறு வச்சு சிக்கன் குழம்பு பண்ணி அதை சுட சுட ஊத்தி சாப்பிட்டோன்னு வையி அப்படி எப்படி இருக்கும் தெரியுமாங்கிறாரு சோழன். நிலா சோழனையே பார்த்துட்டு இருக்க, ஏங்க எப்படி இருக்கும் நல்லா இருக்கும்லங்கிறாரு. நீங்க போய் சிக்கன் வாங்கிட்டு வர்றீங்களா அப்படின்னு நிலா கேட்க அப்படியே மூஞ்சி சுண்டி போயிடுது. ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ, சரி சிக்கன் வேண்டாம், நல்லா மணக்க மணக்க முருங்கைக்காய் சாம்பார் வச்சு தொட்டுக்க உருளைக்கிழங்கு ஃப்ரை ஓகேவா அப்படின்னு சோழன் கேட்க, ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பத்து டிஷ் எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது என்னால, என்ன செய்யறமோ அதை சாப்பிடுங்க அப்படின்னு நிலா பட்டுன்னு முடிச்சிடுறாங்க. ஒரு படத்துல வடிவேலு ஆனியன் தோசைக்கு ஆர்டர் கொடுத்து அது ஏகப்பட்ட ஆடான்லாம் சொல்ல ஆ ஆ ஆன்னு ரசிச்சு கேட்டுட்டு இருக்க சர்வர் கடைசியா அண்ணனுக்கு ஒரு ஆனியன் தோசை அப்படிம்பாரு. அதை கேட்கிற வடிவேலு முகத்தை விட மோசமா இருக்கு சோழனோட முகம். இப்ப ம் அப்படின்னு சலிச்சுக்கிறவரு என்னங்க செய்ய போறீங்கன்னு கேக்குறாரு. என்ன செய்ய போறேனா? செய்ய போறோம் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயையோ இதுக்கு நான் பசியோடவே இருந்துக்கலாமேன்னு பாக்குறாரு சோழன். சரி நான் கிச்சன்ல போய் ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். மதியம் வச்ச குழம்பு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தோசை இல்லைன்னா இட்லி தாங்கிறாங்க நிலா. இல்லனா அப்படின்னு அவரு கேட்க, இல்லன்னா என்ன, நீங்க பட்னி தான், நாங்கெல்லாம் தோசை ஊத்தி சாப்பிடுவோம் அப்படின்னு நிலா சொல்ல, அட பக்கி பையிலே வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, இப்ப உனக்கு அந்த தோசை கூட கிடைக்க போறது இல்லடா அப்படின்னு சோழன் ஏக்கத்தோட பாத்துட்டு இருக்காரு. தேவையாடா உனக்கு இதெல்லாம் அப்படின்னு பாண்டி கேட்க, எதையோ பண்ணுங்கிறாரு சோழன். சரி வா வா அப்படின்னு அவர் கிச்சனை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வைக்க, சோழன் மொபைலை பார்க்கறதுக்காக இந்த பக்கம் ஒரு எட்டு எடுத்து வைக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றத மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.